துபாயில் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சர்வதேச விமான கண்காட்சி நடக்கும். இந்த ஆண்டுக்கான கண்காட்சி நவம்பர் 17 முதல் 22ஆம் தேதி வரை 5 நாட்கள் நடந்தது. பல்வேறு போர் விமானங்கள் சாகசத்தில் ஈடுபட்டன. இந்திய விமானப்படை சார்பில் தேஜஸ் மார்க் 1 போர் விமானம் பங்கேற்றது. இதற்காக கோவை சூலூரில் உள்ள விமானப்படை தளத்தில் இருந்து அந்த விமானம் கொண்டு செல்லப்பட்டது. இந்திய விமானப்படையைச் சேர்ந்த விங் கமாண்டர் நமன் சியால் அதனை இயக்கினார். வானில் சாகசத்தை தொடங்கிய சில நிமிடங்களிலேயே கட்டுப்பாட்டை இழந்த தேஜஸ் வேகமாக தரையில் மோதி பெரும் தீப்பிழம்புடன் வெடித்தது. இதில் விமானி நமன் சியால் சம்பவ இடத்திலேயே இறந்தார். குறைவான உயரத்தில் கிட்டத்தட்ட செங்குத்தான நிலையில் கீழ்நோக்கி வந்து மீண்டும் மேலே எழும்ப முயன்றபோது விமானம் கட்டுப்பாட்டை இழந்து கீழே விழுந்ததாக கூறப்படுகிறது. விமானியின் குடும்பத்துக்கு பக்கபலமாக இருப்போம் என முப்படைகளின் தலைமை தளபதி அனில் சௌஹான் ஆறுதல் தெரிவித்தார். விபத்துக்கான காரணம் குறித்து விசாரிக்க குழு அமைத்துள்ளதாக விமானப்படை தெரிவித்தது. இந்த நிலையில் துபாய் விபத்தில் இறந்த விங் கமாண்டர் நமன் சியால் பற்றிய தகவல் வெளிவந்துள்ளது. ஹிமாச்சல் பிரதேச மாநிலம் கங்க்ரா மாவட்டத்தைச் சேர்ந்தவர். அவருக்கு வயது 34. 2009ஆம் ஆண்டு இந்திய விமானப்படையில் பயிற்சியை தொடங்கினார். சியாலின் மனைவியும் இந்திய விமானப்படை அதிகாரியாக உள்ளார். தம்பதிக்கு 6 வயதில் ஒரு மகன் உள்ளார். கடைசியாக பெற்றோர் மற்றும் குழந்தையுடன் கோவை சூலூர் விமானப்படை வளாகத்தில் வசித்து வந்தார். அவரின் மனைவி கொல்கத்தாவில் பயிற்சியில் இருக்கிறார். சியாலின் தந்தை ஜெகநாத் இந்திய ராணுவத்தின் மருத்துவ பிரிவில் பணியாற்றியவர். ராணுவத்தில் அர்ப்பணிப்புடன் பணியாற்றிய நமன் சியாலுக்கு விரைவில் பதவி உயர்வு கிடைக்க இருந்த நிலையில் துபாய் துயர சம்பவத்தில் இறந்துள்ளார். இவரது மரணத்தால் ஹிமாச்சல பிரதேசத்தில் உள்ள அவரது சொந்த கிராமம் துக்கத்தில் மூழ்கியது. இது குறித்து நமன் சியால் தந்தை ஜெகநாத் சொன்ன தகவல் உருக வைத்தது. சம்பவத்திற்கு ஒரு நாள் முன்பு எனது மகனிடம் பேசினேன். அப்போது விமான சாகச நிகழ்ச்சியை பார்க்கும்படி சொன்னார். துபாயில் விமான கண்காட்சி வீடியோக்களை யூடியூபில் தேடிக்கொண்டிருந்த போது விமான விபத்து குறித்த செய்திகளை பார்த்தேன். விமான விபத்து பற்றி தகவல் தெரிந்ததும் என் மருமகளை அழைத்து தகவல் சொன்னேன். சிறிது நேரம் கழித்து 6 விமானப்படை அதிகாரிகள் எங்கள் வீட்டிற்கு வந்தனர். அப்போது என் மகனுக்கு ஏதோ மோசமானது நடந்ததை உணர்ந்தேன் என கண்கலங்க கூறியுள்ளார்.